வணக்கம். இன்றைக்கி பதினெட்டாம் படி கருப்பு, இந்த பதினெட்டாம் படி கருப்பணசாமி பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதினெட்டாம் படி கருப்பணசாமி மதுரை மாவட்டத்தில் உள்ள அழகர் கோவில் மலையில் அந்த அழகர் கோவிலுக்கு காவல் தெய்வமாக இருக்கார். இன்றைக்கி எங்கள் பிளான் என்னென்னா, அழகர் கோவிலை பார்த்துட்டு மேலே பழமுதிர் சோலை இது ரெண்டையும் பார்க்குறதா பிளான் பண்ணியிருந்தோம். இந்த அழகர் கோவில் மலை மேலே ஏறுறப்பே பார்த்தோம்னா ஏகப்பட்ட வெஹிக்கிள். இன்றைக்கி இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுறதுக்காக ஏகப்பட்ட பக்தர்கள் வந்திருந்தாங்க. அதனால் ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. மேலே பழமுதிர் சோலையில் முருகனை பார்க்குறதுக்கு இங்கே ரொம்ப லேட்டாகிடுச்சு. உள்ள கோயிலுக்கு போகிறதுக்கே லேட்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே தரிசனம் முடிச்சுட்டு வர்றப்ப மணி ஒரு பன்னெண்டரை ஆகிடுச்சு. கீழே வந்து திரும்பி அழகரை வேறு பார்க்கணும். அதனால் நாங்கள் நூபுர கங்கைக்கு போகலை. நூபுர கங்கைக்கு போகாமலே நாங்கள் நேராக கீழே வந்துட்டோம். கீழே பதினெட்டாம் படி கருப்பணசாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் அழகர் கோயில் உள்ளே சென்று அழகர் பெ பெருமாளை தரிசனம் பண்ணணும். இப்போ இந்த வீடியோவில் இந்த பதினெட்டாம் படி கருப்பணசாமி அவங்கள பற்றிய வரலாறு, அந்த சிறப்புகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கருப்பணசாமியோட ஆர்ஜின், அது அவர் எப்படி உருவானார் அப்படிங்கிற கதையை பார்த்தோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது கேரளா நாட்டில் உருவாகுது. எப்படின்னு பார்த்தோம்னா, ஐயப்பன், ஒரு ஐயப்பன் வந்து அவர் சிவனும் மற்றும் பெருமாளும் சேர்ந்த ஒரு அம்சம். அவர் மகிஷி என்னும் அரக்கியை வதம் செய்கிறதுக்காக ஐயப்பன் உருவாகிறாரு. அப்போ இந்த மகிஷி என்னும் அரக்கியை அவர் வதம் செய்கிறப்ப என்னதான் அவர் ஒரு கடவுளின் அம்சம், கடவுள் அப்படின்றா கூட அவர் ஒரு பாலகன் அப்படிங்கிறதுக்காக சிவன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அம்சமாக ஒரு காவல் தெய்வத்தை உருவாக்குறாரு. அவருக்கு காவலாக அனுப்புகிறாரு. அவருக்கு காவலாக அனுப்பின அந்த காவல் தெய்வம் தான் கருப்பணசாமி. ஐயப்பனுக்கு காவலாக இங்கே இருக்கார். ஐயப்பனோட அந்த பதினெட்டு படி, அந்த சபரிமலையில் இருக்குல்ல, அந்த சபரிமலையில் உள்ள பதினெட்டு படிக்கு காவலாக இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா இந்த கருப்பணசாமி தான். இப்படி தான் கேரளாவில் கருப்பணசாமியோட ஆரிஜின் அங்கே கேரளாவில் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவர் தமிழ்நாட்டுக்கு இந்த கருப்பணசாமி எப்படி வராரு அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை மாவட்டத்தில் உள்ள அழகர் கோவில், இந்த நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒரு முக்கிய கோவில், ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஒரு கோவில். அவ்வளோ ஒரு முக்கியமான அந்த கோவிலில் இருக்கிற காண்போரை மயக்கும் விதம் அவ்வளோ அழகாக இருப்பாராம். அதனால தான் அவருக்கு பேர் அழகர் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. அவரோட சக்தியும் ஒரு அபரிதமான சக்தியாக, அவரை பார்க்குற எல்லாமே அவர் மயங்கிடுவாங்களாம். அந்த அதனால் பார்க்குற எல்லாத்தையும் அவர் கவர்ந்ததுனால கள்ளழகர் அப்படிங்கிற பேர் அவருக்கு உருவாகியிருக்கு. இந்த கள்ளழகரை தரிசனம் பண்ணுறதுக்கு கேரளா நாட்டிலேருந்து ஒரு மன்னர் வந்திருக்காரு. அவர் இந்த திவ்ய தேசங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு வரப்ப பர்டிகுலராக மதுரையில் இந்த கள்ளழகரை தரிசனம் பண்ணுறப்ப அவர் அழகில் இந்த கேரளா மன்னர் மயங்கிடுறாரு. மயங்கிட்டு அவர் என்ன அவருக்கு என்ன நினைக்கிறாரு, இந்த கடவுளை தன்னுடைய தேசத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு அவர் பிரியப்படுறாரு.
பிரியப்பட்டது இல்லாமல் அவர் அங்கே போய் அதுக்கான திட்டங்கள்லாம் தீட்டுறாரு. கேரளா பொதுவாகவே இந்த மாந்திரீகத்துக்கு பெயர் பெற்ற ஒரு ஸ்டேட்டுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதில் நிபுணத்துவம் வாய்ந்த சில சித்து வேலைகள் தெரிந்த ஆட்களை ரெடி பண்ணுறாரு. ஒரு பதினெட்டு பேரை ரெடி பண்ணுறாரு. அவங்களாம் இந்த சித்து வேலைகளில் கை தேர்ந்தவங்களாக இருக்காங்க. அவங்கள அனுப்பி அந்த தெய்வத்தோட ஆகர்ஷண சக்தியை எடுத்துகிட்டு அந்த விக்கிர விக்கிரகத்தையும் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவர் கட்டளையிடுறாரு. அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி கேட்குறாங்க, தங்களுக்கு காவலாக ஒரு தெய்வம் வரணும்னு கேட்குறாங்க. அப்போ அந்த மன்னரின் வேண்டுகோளை ஏற்று இந்த பதினெட்டாம் படி கருப்பணசாமி, அங்கே கேரளாவில் இருக்கிற கருப்பணசாமி இந்த பதினெட்டு பேருக்கும் காவலாக உடன் பயணித்து வராரு. இவங்க மதுரையில் உள்ள இந்த அழகரை பார்த்தோன்னே அப்படியே மயங்கிடுறாங்க. மயங்கினதுக்கப்புறம் அந்த அழகரை கேரளா கொண்டு போகிறதுக்கான வேலையில் அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, கண்ணுக்கிட்ட ஒரு மை பூசி மை பூசிப்பாங்களாம். அந்த மை பூசிட்டா யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்களாம், மறைஞ்சிடுவாங்களாம். மறைஞ்சிட்டு அந்த கோவில்லையே இருந்து அந்த மந்திரங்கள்லாம் செய்து அவரோட சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுது, அழகரோட பொலிவு குறைய ஆரம்பிக்குது. இப்படி அவரோட பொலிவு குறைய ஆரம்பிக்கிறத இந்த பட்டர்கள், அவருக்கு பூஜையெல்லாம் செய்வாங்கள்ல, அந்த பட்டர்கள்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க வருத்தப்படுறாங்க. அப்போ ஒருத்தர் கனவுல கள்ளழகர் தோன்றி, இந்த மாதிரி ஒரு பதினெட்டு பேர் வந்திருக்காங்க, என்னை அவங்க கேரளாவுக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் அவங்க ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை அடுத்து அவங்க என்ன செய்யணுங்கிற விஷயத்தையும் பெருமாள் அவங்களுக்கு கனவுல சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பெருமாள் சொன்ன மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் இந்த பூஜைகள் இந்த இதெல்லாம் செய்கிறப்ப அந்த சாம்பிராணி கட்டுறப்ப அதில் மிளகு மிளகாய் இது மாதிரி விஷயங்கள்லாம் போடுறாங்க. இதனால் காற்று அதிகமாகி அந்த தும்மல் வருது. அங்கே அப்போ தும்மல் வர்றப்ப அந்த மறைஞ்சிருந்தாங்களே பதினெட்டு சித்து சித்து வேலை தெரிஞ்சவங்க, அவங்க கண்ணில் நீர் வந்து அவங்க மக்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் மக்கள்லாம் சேர்ந்து அவங்கள விசாரிக்கிறப்ப அவங்க ஒத்துக்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி அழகரை இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கு தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு அந்த விஷயத்தை அவங்க ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அவங்க சரண்டர் ஆகி, நாங்களும் அழகரோட அழகில் நாங்களும் மயங்கிட்டோம், நாங்கள் இங்கேயே இருந்து அழகருக்கு நாங்கள் பூஜை பண்ணிட்டு நாங்கள் இங்கேயே தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்க அங்கேயே இந்த யோகா வேலைகள்லாம் செய்து அங்கேயே அவங்க சமாதி ஆயிடுறாங்க. அந்த பதினெட்டு பேர் சமாதி ஆயிடுறாங்க. இந்த பதினெட்டு பேருக்கு காவல் தெய்வமாக வந்த கருப்பணசாமி அவரும் கள்ளழகர் அழகில் மயங்கி அவரும் அந்த காவல் தெய்வமாக அங்கேயே அவர் அமர்ந்துடுறாரு. அவர் வேண்டுகோளை பெருமாளும் ஏற்றுக்கிறாரு. இப்படி தான் இந்த காவல் தெய்வம் கருப்பணசாமி அங்கிருந்து கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த வரலாறு.
பல்வேறு ஊர்களில் பல்வேறு பேர்களில் இந்த கருப்பணசாமி வழிபாடு இருக்குது. சங்கிலி கருப்பணசாமின்னு வழிபாடு பண்ணுறாங்க, சந்தன கருப்பணசாமின்னு வழிபாடு பண்ணுறாங்க, வண்டி கருப்பணசாமின்னு வழிபாடு பண்ணுறாங்க. இவர் முக்கியமாக காவல் தெய்வம். இந்த ஊருக்கு வெளியே இருந்து அவர் அருள் புரிகிறாரு. உக்கிர தெய்வமாக இருப்பார். குதிரை, அருவாள் இந்த தோற்றங்களோடு இருப்பார். இங்கே பெருமாள் கோவில் என்பதால் இவருக்கு படைக்கிற பொருட்கள் அனைத்துமே வந்து சைவ நைவேத்தியம் தான் இவருக்கு பண்ணுறாங்க. பலியிடுதல் எல்லாம் இங்கே கிடையாது. ஒரு முக்கிய காவல் தெய்வம் இந்த பதினெட்டாம் படி கருப்பு. நாங்கள் தரிசனம் பண்ண வந்த அன்றைக்கி நல்ல க்ரௌடு. ஒரு ஸ்பெஷல் தரிசனம் வச்சுருக்காங்க. அதுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஆனால் ரெண்டு லைன்லுமே ஃப்ரீ தரிசனமாக இருக்கட்டும், பெய்டு தரிசனமாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து க்ரௌடு லைன் ஒரே லை ஈவனாக தான் இருந்தது. தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு அன்றைக்கி. ஒருத்தர் சாமி விக்கிர வந்து ஆவேசப்பட்டு ஆடினதெல்லாம் பார்த்தோம். கருப்பணசாமி எனக்கு இஷ்ட தெய்வம். இங்கே திண்டுக்கல்லேருந்து கொடைக்கானல் போகிற வழியில் சந்தன கருப்பணசாமின்னு ஒரு கோவில் இருக்குது. அடிக்கடி அங்கே போகிறது என்னோடய வழக்கம். எனக்கு ஒரு பிடிச்ச தெய்வம். அவர் பிடிச்ச ஒரு தெய்வத்தோட ஒரு முக்கியமான சன்னதியில் வந்து இன்றைக்கி பதினெட்டாம் படி கருப்பசாமியை வணங்கினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது அழகர் கோவில். இந்த அழகர் கோவில் பற்றி வீடியோவை நான் அடுத்ததாக ரெடி பண்ணி தரேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மேலும் இது பற்றி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.